சூரியன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மங்கலாகிட்டு இருந்த அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெக்கிங், ஒரு அழகான மலை. அந்த மலையில் ஐந்து பேர் எல்லாருமே வந்து ஒரு பத்தொம்போது இருபது வயசுக்குள்ளே தான் இருப்பாங்க. அவங்க எல்லாரும் வந்து நடந்து மேலே போயிட்டுருக்காங்க. இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி போகிற விஸ்வா அண்டு காவ்யா இவங்க ரெண்டு பேரும் காதலர்களும் கூட. அவங்க ரெண்டு பேரும் கையை கோத்துட்டு நடந்துட்டு போக, பின்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹரி, திவ்யா, கோகுல் இவங்க மூணு பேர் வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ மூணு பசங்க ரெண்டு பொண்ணுங்க எல்லாரும் சேர்ந்து போயிருக்காங்க. அதில் ஒரு ஜோடியும் இருக்காங்க. இதுக்கு மேலே இருட்டிடுச்சு, நம்ம நாளைக்கு காலையில் வந்து இன்னும் கொஞ்சம் மேலே நடந்து போனால் தான் உச்சி தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா விஸ்வாவும் காவ்யாவும் ஒரு மலை உச்சியில் ஒரு மலையோரமாக நின்று பேசிக்கிட்டு இருக்க அங்கே கேம்ப் ஃபயர்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இவங்க அப்படியே ஒரு டீ கா டீ குடிச்சிட்டே நின்று பார்த்துட்டு இருந்துட்டு சரி எல்லாரும் ஒன்றா உட்காந்துருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் காதலெல்லாம் வந்து பகிர்ந்துக்கிட்டு அப்படியே வந்து அந்த ஜில் கிளைமேட்டில் கையை கோத்துட்டு ஒரு முத்தத்தெல்லாம் கொடுத்து அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கேம்ப் ஃபயரை சுற்றி வந்து உட்காடுறாங்க. ஆனால் உட்காந்ததுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேணும்னே வந்து இந்த கோகுலுங்கிற பையன் பேய் கதையாக சொல்லி அங்கே இருக்க எல்லாத்தையும் பயமுறுத்திட்டு இருக்காரு. அதில் வந்து திவ்யாவுக்கும் சரி காவ்யாவுக்கும் சரி அதே மாதிரி ஹரின்னு வந்திருக்க பையனுக்குமே கொஞ்சோண்டு பேய் கதை கேட்கும் போது பயமாக தான் இருக்குது. ஆனால் விஸ்வாவும் கோகுலும் தைரியமாக வேணும்னே வம்பிழுத்து எல்லாத்தையும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும் பொழுதே வந்து சரி போய் தூங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது யாரோ இப்படி உருவம் கிராஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்குது. அதை முதல்ல வந்து காவியா தான் பார்க்குறாங்க. பார்த்து விஸ்வா கிட்ட சொல்கிறாங்க, ஏதோ ஒரு உருவம் போகுது, எனக்கு என்னன்னு தெரியல, பயமாக இருக்குது அப்படின்ட்டு. உடனே என்னது இது, யார் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நீ பயப்படாத, நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு, ஹரி நீ உங்களுக்கு துணையாக அந்த ரெண்டு பொண்ணும் கூட நின்றுட்டு நான் போய் பார்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல யார் போகிறாங்கன்னா விஸ்வாவும் கோகுலும் மட்டும் போகிறாங்க. நல்ல ஒரு கும் இருட்டு ஆகிட்டே வருது. மலையில் டக்குன்னு இருட்டாயிடும். அவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த டார்ச் வெளிச்சத்தில் அப்படியே போயிட்டே இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சத்தமே இல்லை. திடீர்னு that that அப்படின்னு சவுண்டு சவுண்டு வந்ததுக்கப்புறமா இங்கே இந்த ரெண்டு பொண்ணுங்களும் இந்த பையனும் பயந்துடுறாங்க. அவங்க பேரை சத்தமாக கூப்பிட்றாங்க, கோகுல் கோகுல் விஸ்வா அப்படின்னு கூப்பிட்டாலும் அவங்க ரெண்டு பேருடைய குரலே கேட்கல. என்னடா குரலே கேட்கல, என்ன ஆச்சு அப்படின்னு பயந்து போயிட்டு கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்து பார்க்குறாங்க. இதுக்கு மேலே வந்து இந்த டென்ட்டெல்லாம் இங்கே இருக்கிற இடத்துலயே நம்ம இருக்காது, சேஃப் இல்லை, அந்த ரெண்டு பேரை போய் முதல்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தேடி இந்த மூணு பேரும் நடந்து போகிறாங்க. நடந்து அங்கே போய் பார்த்தா அந்த ரெண்டு பேரும் மயக்கமாய் கீழே கிடக்குறாங்க. மூக்கு கிட்டக்க போய் விரல் வச்சு பார்த்தா மூச்சும் இல்லை, மூச்சு பேச்சு இல்லாமல் அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. ம இறந்தே இறந்துட்டாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய அதிர்ச்சிக்கு பிறகு இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. இந்த ரெண்டு பேரும் அப்படியே விழுந்திருக்கிறத பார்த்து பயந்து அலறி அடிச்சுட்டு இந்த இடம் சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. ஆனால் தன்னுடைய காதலை நாங்கள் விழுந்து கிடக்குறாரு, இந்த பக்கம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ட்டு காவியா, ஹரி, அதுக்கப்புறம் திவ்யா மூணு பேருமே அவங்களுடைய டென்ட் இருந்த இடத்துக்கு வந்து பார்த்தா அங்கே டென்ட்டை காணோம். அதுக்குள்ளே யாரோ டென்ட்டை சுருட்டி தூக்கிட்டு போயிட்டாங்க. வெறும் அந்த நெருப்பு மட்டும் தான் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. என்ன நடக்குதுன்னே புரியாமல் எங்கே போகிறனே தெரியாமல் அப்படியே காட்டுக்குள்ளரே ஓடுறாங்க. வேகமாக போயிட்டே இருக்காங்க. போயிட்டே இருக்கும் பொழுது பார்த்தா திடீர்னு திவ்யாவை யாரோ வந்து பிடிச்சி இழுக்கிற மாதிரி தோணுது. திவ்யா திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா திவ்யாவையும் காணோம். இப்போ ஹரியும் இந்த பக்கம் காவியாவும் மட்டும்தான் இருக்காங்க. ஹரிக்கே ஏற்கனவே பயம் ஜாஸ்தி. அப்போ திடீர்னு பார்த்தா ஹரி அப்படின்னு சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. சிரித்த உடனே பயந்து போய் என்னாச்சு அப்படின்னு சொல்லி திரும்பி இப்படி பார்த்துட்டு என்னாச்சு உனக்கு அப்படின்னு காவியா கேட்டால், அந்த பக்கம் பாரு அப்படின்னா அந்த பக்கம் வந்து யாரோ நடந்து வராங்க. ஒரு முகமூடியை போட்டு ஒரு பொண்ணும் இன்னொரு பையனும் நடந்து வராங்க. முகமூடியை கலட்டினா அந்த பொண்ணு அஞ்சலி. அஞ்சலி நீயா நீயா அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காவியா. இப்போ தான் அந்த அஞ்சலியுடைய ஃப்ளாஷ்பேக் போர்ஷனுக்கு பார்த்தோம் அப்படின்னா, அஞ்சலியும் காவியாவும் ஒரு ஸ்கூலில், போர்டிங் ஸ்கூலில் ஒன்றா படிச்சுட்டு இருக்காங்க. அப்போவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவியாவுக்கு சில கெட்ட பழக்கங்கள்லாம் ஸ்கூல் படிக்கும் போதே உண்டு. அப்போவே இந்த போதைப் பொருள்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு போதைப் பொருளை யூஸ் பண்ணும் பொழுது மாட்டிக்கிறாங்க. மாட்டின உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஒழுங்காக அதிகமாக வந்து படிக்காத, இவங்க நல்லா படிப்பாங்க, நல்லா படிக்காத அஞ்சலி மேலே பழியை போட்டு அவள் தான் என் கையில் கொடுத்தா, அவளோடது இது அப்படின்னு சொல்ல அஞ்சலியோட வீட்டில் விட்டு அட்டி வெளுத்துறாங்க, விட்டு கூட்டு போயிடுறாங்க. அதுக்குள்ளே நியூஸ் எல்லாம் வந்து சொந்தக்காரங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு இவ்வளோ சோகங்களுக்கு பிறகு அஞ்சலியுடைய ம அப்பா அம்மாலாம் இறந்தே இறந்துடுறாங்க. அதனால அஞ்சலியுடைய காதலனான இந்த ஹரியும் அஞ்சலியும் சேர்ந்து பிளான் பண்ணி தான் இந்த விஷயத்தை செஞ்சுருக்காங்க. செஞ்சு இப்போ கடைசியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மிச்சம் நாலு பேர் இறந்ததுக்கப்புறமா இப்போ காவியாவுடைய மரணமும் நடக்குது. ஸோ கர்மா அப்படிங்கிறது உண்மைதான் போல்.